ராசிச் சக்கரத்தின் மூன்றாவது ராசி மிதுனம் (Gemini Zodiac Sign) ஆகும். இதன் சின்னம் இரட்டையர்கள் (Twins) ஆகும். புத்திசாலித்தனம் மற்றும் தொடர்பு (Intelligence and Communication). அதிபதி புதன். புதன் பகவானை அதிபதியாக கொண்டிருப்பதால் இவர்கள் இயற்கையாகவே புத்திசாலித்தனம் மற்றும் நுண்ணறிவு கொண்டவர்கள். பேச்சாற்றல். பேச்சுக் கலையில் மிகச் சிறந்தவர்கள். நகைச்சுவையாகவும் கேலியாகவும் பேசுவதில் வல்லவர்கள். இவர்களின் பேச்சால் மற்றவர்களை எளிதில் கவர முடியும். விரைவாகக் கற்றல். எந்த ஒரு புதிய விஷயத்தையும் உடனே கற்றுக்கொள்ளும் சாமர்த்தியம் கொண்டவர்கள். பல மொழிகளை கற்கவும் ஆர்வம் காட்டுவார்கள். இரட்டைத் தன்மை (Dual Nature), இரட்டை குணம். இரட்டை சிந்தனை. இவர்களின் ராசி அடையாளத்தைப் போலவே இரு வகையான குணங்கள், சிந்தனைகள் மற்றும் முகங்களுடன் இருப்பார்கள். ஒரே நேரத்தில் இரண்டு பணிகளை கவனிக்கும் திறன் கொண்டவர்கள். விரைவில் மாற்றியமைத்தல். புதிய சூழல் அல்லது புதிய மனிதர்களுடன் சுலபமாக தங்களை தகவமைத்துக் கொள்வார்கள். மாற்றங்களை விரும்பினாலும் பழமையையும் முழுமையாக விட்டுவிட தயங்குவார்கள். அதிக சிந்தனை (Overthinking). எந்த ஒரு முடிவு எடுக்கும் முன்னரும் எடுத்த பின்னரும் அதிகம் சிந்திக்கும் பழக்கம் கொண்டவர்கள். தான் செய்தது சரியா தவறா என திரும்ப திரும்ப யோசிப்பார்கள். பொதுவான இயல்புகள். காற்று ராசி (ஏர் சைன்). இது காற்றின் அம்சத்தை குறிப்பதால் இவர்களின் சிந்தனையும் செயல்பாடும் எப்போதும் வேகமாகவும் புத்துணர்ச்சியுடனும் இருக்கும். சமூக பிரியர் (சோஷியல் பட்டர்ஃப்ளை). மற்றவர்களிடம் இனிமையாக பழகுவார்கள். நண்பர்கள் அதிகம் இருப்பார்கள். வீட்டிற்குள் இருப்பதை விட வெளியே சுற்றித் திரிவதையும் விவாதம் செய்வதையும் விரும்புவார்கள். கலை ஆர்வம் (இன்ட்ரெஸ்ட் இன் ஆர்ட்ஸ்). கலை, இலக்கியம், இசை, நடனம் ஆகியவற்றில் நல்ல ரசனை கொண்டவர்கள். சிலர் திறமையான விமர்சகர்களாகவும் இருப்பார்கள். சுய கட்டுப்பாடு மற்றும் லட்சியம். பொதுவாக தன்னம்பிக்கையும் ஓரளவுக்கு கட்டுப்பாடும் கொண்டவர்கள். நெழுச்சிப் போக்கு (ஃப்ளெக்சிபிள்). நான் அட்டாச்மெண்ட். பற்று, பக்தி, லட்சியம் என உறுதியாக இல்லாமல் நீக்குப்போக்காக நடந்து.